தம்பதியுடைய அருமை மகன் அபிஷேக் மூர்த்தி அவர்களுக்கும் மணிமாறன் இந்திரா தம்பதியருடைய மகள் மனோதர்ஷினி அவர்களுக்கும் நம்முடைய அன்பான வாழ்த்துக்களோடு இந்த மணவிழா நிகழ்ச்சி நிறைவேறியிருக்கிறது. இந்த மணவிழா நிகழ்ச்சிகளை நானும் பங்கேற்று மணவிழாவை நடத்தி வைத்து அதே நேரத்தில் மணமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய மணக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்களுக்கு, மணமக்களுடைய பெற்றோர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, குறிப்பாக இந்த திருமணத்திற்கு கட்டாயம் வந்துவிட வேண்டும் என்று நம்முடைய Sekar Babu அவர்கள் என்னை வலியுறுத்தி வற்புறுத்தி இதில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்காக நான் முதலில் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் Sekar Babu அவர்களே, சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் மாண்புமிகு திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜோசப் சாமுவேல் அவர்களே, பரந்தாமன் அவர்களே, தாயகம் கவி அவர்களே, தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கினுடைய தலைவர் திரு ரங்கநாதன் அவர்களே, சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, மணக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்களே, மணமக்களுடைய பெற்றோர்களே, உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
நம்முடைய அருமை சகோதரர் B.K Murthy அவர்களை பற்றி வாழ்த்தி உரையாற்றி இருக்கக்கூடிய அனைவரும் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். முதன் முதலில் 1993ஆம் ஆண்டு மூர்த்தி அவர்கள் இளைஞரணிகளை தன்னை ஒப்படைத்துக் கொண்டு கழகத்தினுடைய பணியை ஆற்றத் தொடங்கி, அதற்கு பின்னால் அம்பத்தூர் நகராட்சியினுடைய வட்டச் செயலாளராக பொறுப்பேற்று பணியாற்றி 3 முறை மாவட்ட கழக பிரதிநிதியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்பத்தூர் பகுதியில் மாமன்ற உறுப்பினராகவும் அவர் தேர்வு செய்யப்பட்டு, அதேபோல் விசாகப்பட்டின பொறுப்புக்குழு உறுப்பினராகவும் இருந்து செயலாற்றி இன்றைக்கு 80வது வார்டு கவுன்சிலராக, அம்பத்தூர் பகுதியினுடைய 7வது மண்டல குழு தலைவராக அவர் சிறப்பாக இயக்கப்பணி மட்டுமில்லாமல் பொதுப்பணியை, மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை மிக சிறப்பாக ஆற்றி கொண்டிருக்கிறார். அதே போல் எப்படி மூர்த்தி அவர்கள் தன்னுடைய கடமை ஆற்றி கொண்டிருக்கிறாரோ அதே போல் அவருடைய அருமை மகன், மணமகனாக வீற்றிருக்கக்கூடிய அபிஷேக் மூர்த்தி அவர்கள், அவரும் மக்களுக்காக நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் வழக்கறிஞராக இன்றைக்கு தன்னுடைய கடமையை அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆக மணமகன் வழக்கறிஞர், மணமகள் மனோதர்ஷினி ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர். ஆக வழக்கறிஞருக்கு, டாக்டருக்கு நான் அறிவுரைகளை, ஆலோசனைகளை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. யாருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய பணி மணமகளாக இருக்கக்கூடிய மனோதர்ஷினி அவர்களுக்கு. அதேபோல் ஒருவருக்கு ஏதாவது நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால், நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்காக வாதாடக்கூடிய, போராடக்கூடிய இடத்திலிருந்து அந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய மணமகன் அபிஷேக் மூர்த்தி அவர்கள். ரெண்டு பேரும் பொருத்தமாகத்தான் சேர்ந்திருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லை, இன்றைக்கு B.K Murthy மட்டும் திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடியவர் அல்ல. அவர் சம்பந்தியாக இன்றைக்கு பெற்றிருக்கக்கூடிய மணிமாறன், மணமகளாக பெற்றிருக்கக்கூடிய இந்திராவுடைய தந்தை மணிமாறன், அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பற்றுள்ளவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர். இன்னும் சொல்லணும்னா அவருடைய திருமணத்தை, மணிமாறனுடைய திருமணத்தை எப்போ 1994ஆம் ஆண்டு மதுரையில் நான் தான் போய் நடத்தி வச்சுட்டு வந்திருக்கிறேன். இப்போ மூர்த்தியினுடைய மகனுக்கு, அதாவது மணிமாறனுடைய மகளுக்கு இன்றைக்கு நான் நடத்தி வைக்கிறேன். ஆக இந்த மணமக்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நான் தான் நடத்தி வைப்பேன். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய கொள்ளு பேரன்கள் பேத்திகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் நான் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அது ஒரு குடும்பம் குடும்பம் குடும்பமாக இந்த இயக்கத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள். இது குடும்பம் குடும்பம்னா அதை ஒரு அரசியல் செய்வாங்க. இப்படி குடும்பம் குடும்பமாக இருக்கணுமான்னு, குடும்பம் இருக்கிறவங்களுக்கு தான் குடும்பத்தை பற்றி கவலைப்படுறோம். இது கழக குடும்பம். அதனால தான் அண்ணா அவர்கள் கழகத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் அழைக்கிற போது தம்பி என்று அழைத்தார். அதை தொடர்ந்து நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய தோழர்களை பார்த்து உடன்பிறப்பு என்று அழைத்தார். அதில் தம்பியும் உண்டு, தங்கையும் உண்டு, அண்ணன் உண்டு, அண்ணி உண்டு, அக்கா உண்டு, மச்சான் உண்டு, மாமா உண்டு, மாமி உண்டு. உடன்பிறப்பு என்று அழைத்தார் தலைவர் கலைஞர். ஆக கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கலங்கரை விளக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துடக்கூடாது. இன்றைக்கு மணக்கோலம் போன்று இருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக இருந்து வாழுங்கள், வாழுங்கள்.
அதே நேரத்தில் பணிவான வேண்டுகோள் அல்ல, ஒரு கண்டிப்பான வேண்டுகோள். மணமக்களை, உங்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள், சூட்டுங்கள் என்று கேட்டு வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.